ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. பொங்கலுக்கு முன்னாடி போகி வர்றதுனால நம்ம சாமுண்டீஸ்வரி ஃபேமிலி எல்லாருமே எல்லா பழைய பொருளை எரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ராஜராஜன் வந்து சந்திரா கிட்ட சொல்கிறாங்க, சந்திரா நீயும் உன்னோட பழைய பொருள் ஏதாவது இருந்தால் எடுத்துட்டு வா, அந்த தீயில போட்டு எரிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சந்திரா வந்து கார்த்தி ரேவதி ரெண்டு பேரையும் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமா சிரிச்சு பேசுறத பார்த்துட்டு சந்திராவுக்கு செம்ம கடுப்பாகுது. இங்கே என்னையும் சிவனாண்டியும் பிரித்து வச்சுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருக்கீங்களா, இது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து யோசிச்சுக்கிட்டே உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு ரேவதி கார்த்தி ரெண்டு பேரோட கல்யாண ஃபோட்டோவே எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து அந்த தீயில போடுறாங்க. இதை பார்த்துட்டுமே ரேவதிக்கு செம்ம கடுப்பாகுது. அந்த ஃபோட்டோவை டக்குன்னு எடுத்துட்டு ரேவதி வந்து சந்திராவை பயங்கரமாக திட்டுறாங்க. சித்தி உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, எதுக்காக என்னோட கல்யாண ஃபோட்டோவெல்லாம் இதில் தூக்கி போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, இல்லையே ரேவதி நான் எதுவுமே பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபோட்டோ எரிஞ்சதை நினச்சி ரேவதி வந்து பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே கோவம் தாங்க முடியாம சந்திராவை ரேவதி அடிச்சிடுறாங்க. சந்திராவை அடிச்சதுமே அங்கே இருக்கிற எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. சாமுண்டீஸ்வரி ரேவதி கிட்ட கேட்குறாங்க, என்ன ரேவதி உனக்கு அவ்வளோ தைரியம் வந்துடுச்சா, எதுக்காக என்னோட தங்கச்சி அடிச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டீஸ்வரி கிட்ட ரேவதி சொல்றாங்க, அம்மா உங்களுக்கு இங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா, இந்த தீயில என்னோட கல்யாண போட்டோவை போட்டது இந்த சித்தி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சந்திரா சொல்றாங்க, இல்லக்கா இவன் என் மேல இருக்கிற கோபத்துல என் மேல அநியாயமா இப்படி பழிய தூக்கி போடுறா, நான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவேனா, நான் வந்து சின்ன வயசுல இருந்து ரேவதியை தூக்கி வளர்த்தவன், அது மட்டும் இல்லாம நான் அவளுக்கு ஒரு தாய் மாதிரி இருந்தேன், என்னையவே எப்படி கை நீட்டி அடிச்சிட்டா பத்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, ஆமா ரேவதி நீ பண்ணது ரொம்பவே தப்பு, உன்னை விட வயசுல மூத்தவங்களை இப்படி கை நீட்டி அடிக்கலாமா, ஒழுங்கா அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ரேவதி சொல்றாங்க, நான் எதுக்காக மன்னிப்பு கேட்கணும், அவங்க பண்ணது தப்பு, அதை கொஞ்சமாவது அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கார்த்தி வந்து ரேவதி கிட்ட சொல்றாங்க, ரேவதி நீ இந்த மாதிரி அடமெண்ட்டா இருக்காத, உன்னை விட வயசுல மூத்தவங்க அவங்க, அவங்க கிட்ட நீ மன்னிப்பு கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்றாங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ சந்திரா வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு பயங்கரமா கடுப்பாகி உள்ள போயிடுறாங்க. ரேவதி அடிச்சதை நினைச்சி நம்ம சந்திரா வந்து பயங்கர கோபத்துல இருக்காங்க. என்ன தைரியம் இருந்தா என்னை விட வயசுல சின்னவ ஒருத்தி என்னைய கை நீட்டி அரைஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்புல இருக்காங்க. இந்த சைடு நம்ம மயில் கார்த்தி ரெண்டு பேருமே வந்து சந்திரகலாவை தான் பாக்குறாங்க. அந்த பண விஷயத்துல தப்புச்சிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்துல இருக்கீங்களோ, இந்த சந்தோஷம் ரொம்ப நாளைக்கு நிலைக்காது, என்னைக்காவது ஒரு நாள் உங்களை பத்தின விஷயம் சாமுண்டீஸ்வரி அத்தைக்கு தெரிய வரதான் போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சந்திரா சொல்றாங்க, நீங்க என்ன சொன்னாலும் என் அக்கா என்னைய மட்டும்தான் நம்புவா, என்னை தவிர வேற யாரையும் நம்ப மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, கூடிய சீக்கிரத்துல நீங்களே தெரிஞ்சுப்பீங்க, கண்டிப்பா உங்களை பத்தின விஷயத்தெல்லாம் நான் ஆதாரத்தோட உங்க அக்கா கிட்ட நிரூபிப்பேன் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்லிடுறாங்க. இந்த சைடு அதுக்கேற்ற மாதிரியே சிவனாண்டி வந்து சந்திராக்கு கால் பண்றாங்க.
சந்திரா அங்கே எதுவும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, நல்ல வேலைங்க, எப்படியோ அந்த பணத்தை நான் வைக்கல, நான் வெறும் ஸ்வீட் பாக்ஸ் தான் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்காவை நம்ப வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு சிவனாண்டி சொல்கிறாங்க, நல்ல வேளை பணம் போச்சே, நீ மாட்டாமல் போனியே, அது வரைக்கும் சந்தோஷம். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், நம்ம வீட்டில் நீ தான் பொங்கல் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, என்னங்க இப்படி சொல்கிறீங்க, பொங்கல் அன்னைக்கு இங்கே எல்லாருமே இருப்பாங்க, அந்த நேரத்தில் நான் இல்லாமல் போயிட்டா கண்டிப்பாக வீட்டில் எல்லாருக்குமே சந்தேகம் வராதா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சிவனாண்டி சொல்கிறாங்க, அதுக்கு தான் சந்திரா சொல்கிறேன், நம்ம மொத நாளே பொங்கல் வச்சிருவோம், நீ உன் கையால் பொங்கல் வைக்கிறத பார்க்க எனக்கு எவ்வளோ ஆசையாக இருக்குது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சிவனாண்டி சொல்ல அதுக்கு சந்திராவும் சரி நான் வரேன்னு சொல்லிடுறாங்க. மயில் இந்த விஷயத்தை கேட்டு கார்த்தி கிட்ட சொல்கிறாங்க, கார்த்தி மயில் கிட்ட சொல்கிறாங்க, இதுதான் நம்மளுக்கு சரியான நேரம், நம்ம கையும் கழுமா எப்படியாவது சின்னத்தைய சாம்புசரி அத்தை கிட்ட போட்டு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவோட ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. சந்திரா வந்து கிளம்பி போயிடுறாங்க. சந்திரா போனதுக்கப்புறம் மயில் வந்து சாம்புசரி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை காலையிலேருந்து சின்னத்தையை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு சாம்புசரி சொல்கிறாங்க, அவள் எங்கேயாவது கோயிலுக்கு போயிருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மயில் சொல்கிறாங்க, இல்லை எனக்கு என்னமோ அந்த காளியம்மா தான் சின்னத்தையே கடத்தி போயிருப்பாங்களோன்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோனுமே நம்ம சாம்புசரி கோவப்பட்டு கனெல்லாம் எடுத்துட்டு காளியம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் நம்ம சந்திரா வந்து அவங்க ஃபேமிலியோட ஜாலியாக பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. சிவனாண்டி சொல்கிறாங்க, எவ்வளோ நாள் ஆச்சு சந்திரா நீ இந்த மாதிரி சந்தோஷமாக எங்கள் வீட்டில் பொங்கல் வச்சு இப்போ தான் மனசுக்கு நிறைவாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்துவேல் சொல்கிறாங்க, மருமகளே சீக்கிரமாக எப்படியாவது நம்ம வீட்டுக்கு வந்துரு, நீ இல்லாமல் வீடு வீடாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி முத்துவேல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சந்திரா, காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேல் நாலு பேருமே ரொம்ப சிரிச்சு சந்தோஷமா இருக்காங்க. அந்த நேரத்துல தான் கார்த்தி வந்துடுறாரு. அப்போ பின்னாடியே சாம்புடேஸ்வரியும் கன் எடுத்துட்டு வராங்க. அப்போ கார்ல இருந்து இறங்கி சந்திரா வந்து அவங்களோட சிரிச்சு பேசுறத பார்த்த சாம்புடேஸ்வரிக்கு வந்துச்சு பாருங்க கோவம், செம கோவம் வந்து சந்திரா நீ என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல இது கேட்ட சந்திராவும் பயங்கரமா ஷாக் ஆகி அப்படியே எந்திரிச்சு நிக்கிறாங்க. அப்போ முத்துவேல் வந்து சிவனாண்டி கிட்ட சொல்றாங்க, என்னப்பா இது இது எப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சிவனாண்டி சொல்றாங்க, வேற யாரோட வேலையா இருக்கும், அந்த கார்த்தி இந்த மயில் வாகனம் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த சாம்புடேஸ்வரி கிட்ட சொல்லியிருப்பானுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சந்திரா வந்து என்ன சொல்றதுன்னு தெரியாம அப்படியே திக்கு முக்காடி போய் நிக்கிறாங்க. நம்ம சாம்புடேஸ்வரி சந்திரா கிட்ட வந்து பேசுறாங்க, நீ இப்படியெல்லாம் பண்ணுவ நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, என்ன தைரியம் இருந்தா இவங்க கூட எல்லாம் நீ சிரிச்சு பேசி பொங்கல் வச்சுக்கிட்டு இருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்ல இது கிட்ட சந்திரா சொல்றாங்க, அக்கா என்னை மன்னிச்சிருக்கா, நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு சாம்புடேஸ்வரி சொல்றாங்க, உன்னையெல்லாம் என் தங்கச்சின்னு சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு, அசிங்கமா இருக்கு, நம்ம வீட்டு எதிரிங்களோட இவ்வளோ சந்தோஷமா நீ இருக்கனா அப்போ இவ்வளோ நாளா நீ இவங்க கூட கூட்டு சேர்ந்து தான் நம்ம வீட்டுக்கு நிறைய துரோகம் பண்ணிருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சந்திரா சொல்றாங்க, அக்கா நீ கோவப்படாம நான் சொல்றதை ஒரு அஞ்சு நிமிஷம் கேளு, என் கூட கொஞ்சம் தனியா வா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு சாம்புடேஸ்வரி சொல்றாங்க, இதுக்கப்புறம் உன் பேச்ச கேட்குற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி பயங்கர கோவத்துல கத்திட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி மயில் ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து மயில் கிட்ட சொல்றாங்க, இனிமேட்டு சின்னத்தை என்ன ட்ராமா போட்டாலும் சாம்புடேஸ்வரி அத்தை சின்னத்தையே நம்பவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இந்த சைடு நம்ம யாருமே எதிர்பார்க்காத மாதிரி சந்திரகலா வந்து ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரியை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, அக்கா என்னை மன்னிச்சிருக்கா, நான் எதுக்காக இங்கே வந்தேன்றதை தெளிவாக நான் உன்கிட்ட சொல்கிறேன். சிவனாண்டி வந்து எனக்கு ஃபோனை போட்டு எங்கள் வீட்டில் நீ பொங்கல் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் எனக்கு அவர் மேலே பயங்கர கோவம். பத்து லட்சம் பணத்தை வீட்டில் வச்சு உன்னை மாட்டி விட பார்த்தார்ல, அவர் எப்படியாவது பழி வாங்கணும், இதுதான் நம்மளுக்கு சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதையெல்லாம் முடிக்கலாம்னு சொல்லிட்டு தான் பொங்கல் வைக்கிறதுக்காகவே நான் இங்கே வந்தேன். என் கையில் பாரு நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு, இதை வச்சு தான் அவங்க கதையை முடிக்கலாம்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நீ அவங்க பேச்சை கேட்டுட்டு இங்கே வந்து என் கூட சண்டை போட்டுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சாமுண்டீஸ்வரிக்கு என்ன சொல்றதுனே தெரியல. என்ன சந்திரா சொல்ற, அவங்களெல்லாம் சாகடிக்க தான் வந்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சந்திரா சொல்றாங்க, ஆமாக்கா உன்னை எவ்வளோ நாளாக இவங்க டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க, அது மட்டும் இல்லாமல் உன் மேலே எவ்வளோ பழி போட்டாங்க, உன்னை கோயிலில் எவ்வளோ அசிங்கப்படுத்துனாங்க, இதெல்லாம் என்னால் பார்க்க முடியலக்கா. நீ அவங்க முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்கிறது, அது மட்டும் இல்லாமல் அவங்க உன்னைய கொல்றது கூட தயங்க மாட்டாங்க, அதுக்காக தான் நான் முன்னாடியே அவங்களோட கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வைக்க வரேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டு இந்த விஷ பாட்டாலையும் கையில் கொண்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சாமுண்டீஸ்வரினால எதை நம்புறது எதை நம்பக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல. அப்போ சந்திரா வந்து சொல்கிறாங்க, என்னக்கா இன்னும் கூட நான் சொல்றதுல உனக்கு நம்பிக்கையே வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இல்லை சந்திரா நீ அவங்க கூட சிரிச்சு பேசிட்டு இருந்தியே அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, இல்லைக்கா நான் இப்போ அவங்க கூட சிரித்து பேசலைன்னா உருனே இருந்தேன்னா அவங்களுக்கு டவுட் வந்துடும், அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ வந்து அதை தடுத்துட்ட, எனக்கு அவங்க மேலே செம்ம கோவம், என் அக்காவை போய் மாட்டி விட பார்த்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எமோஷ்னலாக சாமுண்டீஸ்வரி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சாமுண்டீஸ்வரி தங்கச்சா நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. சந்திரகலா வந்து சாமுண்டீஸ்வரியை கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ பின்னாடி மயில் கார்த்தி ரெண்டு பேருமே இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நீங்க என்ன பண்ணாலும் என்னையும் அக்கா கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாதுடா அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து செய்கையிலேயே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து சந்திரா கிட்ட சொல்றாங்க, சரி சந்திரா அழுகாத, நான் கூட உன்னைய தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், என்னைய மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி ஒரு பக்கம் மன்னிப்பு கேட்குறாங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, நம்ம சந்திராவை பத்தி எல்லா உண்மையுமே காட்டுற மாதிரி வந்துட்டு கடைசி நேரத்துல இப்படி காலை வாரிட்டாங்களே, நான் கூட நினைச்சேன் சந்திராவை பத்தின உண்மையெல்லாம் தெரிஞ்சிரும், இனிமேட்டு சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரி வீட்டில் இருக்க மாட்டாங்க, சிவனாண்டி வீட்டில் இருந்துக்கிட்டே சாமுண்டீஸ்வரியோட குடும்பத்தை பழி வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் கடைசியில இப்படி ஒரு காரியத்தை பண்ணி நம்ம சந்திரா வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கார்த்தி வந்து மயில் கிட்ட சொல்றாங்க, என்னப்பா இப்படி பண்ணிட்டாங்க, நம்ம இதை வச்சு எப்படியாவது இவங்களை மாட்டி விட்டுறலாம்னு சொல்லிட்டு பார்த்தா கடைசியில் தப்பிச்சிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தி வந்து மயில் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் கதைக்களத்தை எப்படியெல்லாம் கொண்டு போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.